ஸ்ரீ கூத்தாண்டவர் திருக்கோவிலில் பங்குனி மாத பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு கூத்தாண்டவருக்கு சிறப்பு பூஜை நடைபெற்றது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பென்னாத்தூரை அடுத்த வேடந்தவாடி கிராமத்தில் அமைந்துள்ள மிகவும் பழமை வாய்ந்த ஸ்ரீ கூத்தாண்டவர் ஆலயத்தில் பங்குனி மாத பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு சிறப்பு பூஜை நடைபெற்றது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனமும் செய்தனர். மிகவும் பழமை வாய்ந்த ஸ்ரீ கூத்தாண்டவர் ஆலயத்தில் சித்திரை மாதத்தில் கூத்தாண்டவர் திருவிழா 20 நாட்களுக்கு மிக விமர்சையாக கொண்டாடப்படும். இதில் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து நூற்றுக்கணக்கான திருநங்கைகள் கலந்து கொண்டு தாலி கட்டுதல், நடன போட்டி, அழகு போட்டி, கிடாய் வெட்டி தங்களது நேர்த்தி கடனை செலுத்தி வருகின்றனர். அதனைத் தொடர்ந்து மாதந்தோறும் பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு கூத்தாண்டவருக்கு சிறப்பு பூஜையும் நடைபெறும். அந்த வகையில் இந்த ஆண்டு நடைபெற்ற பூஜையில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனமும் செய்தனர். கலந்து கொண்ட பக்தர்களுக்கு கோவில் நிர்வாகம் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. அதன்படி இந்த பங்குனி மாத பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு ஸ்ரீ கூத்தாண்டவருக்கு சிறப்பு பூஜை நடைபெற்ற பின்பு திருவண்ணாமலை வணிக வரித்துறை ஆனந்தன் குடும்பத்தார் சார்பாக பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது.